முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி நான்கு. தலைப்பு: முதலில் தாக்கியது யார்? Who struck first? Bhishma Parva section forty four, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் இரண்டு. இந்த பதிவின் சுருக்கம்: துச்சாசனன் முதலான கௌரவர்கள் முழங்கிக் கொண்டு முன்னேறி வந்த பீமனின் மீது பாய்வது. அவர்களின் மீது திரௌபதியின் மகன்கள் அபிமன்யு, திருஷ்டத்யும்னன், நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோர் பாய்வது. போர் ஆரம்பமாவது. போர்க்களத்தை குறித்த சஞ்சயனின் வர்ணனை. இப்பொழுது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி நான்கு, முதலில் தாக்கியது யார்? இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டான், என் தரப்பு மற்றும் எதிரி தரப்பு ஆகிய இரண்டு படைப்பிரிவுகளும் இப்படி அணிவகுக்கப்பட்ட போது யார் முதலில் அடித்தது? குருக்களா, பாண்டவர்களா என்று கேட்டான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், தன் அண்ணன் துரியோதனனின் வார்த்தைகளை கேட்ட உமது மகன் துச்சாசனன் Bhishma ஐ தங்கள் தலைவராக கொண்ட தனது துருப்புகளுடன் முன்னேறினான். Bhishma உடன் போரிட விரும்பிய பாண்டவர்களும் பீமசேனனை தங்கள் தலைமையில் கொண்டு மகிழ்ச்சி நிறைந்த இதயங்களுடன் முன்னேறினர். இரு படைகளிலிருந்தும் சிங்க முழக்கங்களும் ஆரவார ஒலிகளும் ஜெயமங்களைகளின் ஒலிகளும் மாட்டுக்கொம்புகளின் ஒலிகளும் பேரிகைகள், மிருதங்கள், மேளங்கள் ஆகியவற்றின் ஒலிகளும் எழுந்தன. எதிரிகளின் வீரர்கள் நம்மை நோக்கி விரைந்தார்கள். நாமும் அவர்களை எதிர்த்து பேரொலிகளுடன் விரைந்தோம். இந்த ஆரவாரம் செவிடாக்குவதாக இருந்தது. அந்த அச்சந்தரும் கொலைகார மோதலில் காற்றினால் அசைக்கப்பட்ட காடுகளைப் போல சங்குகள் மற்றும் மிருதங்களால் எழுந்த அமளியின் விளைவால் பாண்டவ மற்றும் திருதராஷ்டிர படைகள் நடுங்கின. அந்த தீய வேளையில் ஒருவருக்கு எதிர் மற்றொருவராக விரைந்த மன்னர்கள், யானைகள், குதிரைகள் ஆகியன நிறைந்த அந்த படைகள் செய்த ஆரவாரம் புயலால் கலங்கடிக்கப்படும் கடலின் பேரொலியை போன்று இருந்தது. பேரொலியாகவும் மயிர்கூச்சத்தை ஏற்படுத்துவதாகவும் அந்த ஆரவாரம் எழுந்தபோது வலிய கரங்களை கொண்ட பீமசேனன் காளையைப் போல உரத்து முழங்கத் தொடங்கினான். பீமசேனனின் அந்த முழக்கம் போராளிகளின் சிங்க முழக்கங்கள், யானையின் பிளிரல்கள், சங்கு மற்றும் பேரிகைகளின் ஒலிகள் ஆகியவற்றை மீறி மேலே எழுந்தது. உண்மையில் பீமசேனனின் முழக்கங்கள் இருதரப்பு படைகளிலும் இருந்து ஆயிரக்கணக்கான குதிரைகளின் கனைப்பொலிகளையும் விஞ்சியிருந்தது.
சக்கரன் இந்திரனின் இடியை போன்றும் மேகங்களைப் போன்றும் முழங்கிக் கொண்டிருந்த பீமசேனனின் அந்த ஒலியை கேட்டு உமது வீரர்கள் அச்சத்தால் நிறைந்தனர். அந்த வீரன் பீமனின் கர்ஜனையால் சிங்கத்தின் முழக்கத்தை கேட்ட பிற விலங்குகளைப் போல குதிரைகள் மற்றும் யானைகள் அனைத்தும் சிறுநீர் மற்றும் மலத்தை கழித்தன. மேகங்களின் திரள்களைப் போல ஆழமான முழக்கத்தை செய்து பயங்கர உருவம் ஏற்ற அந்த வீரன் பீமன் உமது மகன்களை அச்சுறுத்தி அவர்கள் மீது பாய்ந்தார். அதன் பேரில் சகோதரர்களும் உமது மகன்களுமான துரியோதனன், துர்முகன், துஸ்ஸகன், சலன், வலிமை மிக்க தேர் வீரனான துச்சாசனன், துர்மர்ஷனன், விவிம்சதி, சித்திரசேனன், பெரும் தேர் வீரனான அதாவது மகாரதனான விகர்ணன், புருமித்ரன், ஜெயன், போஜன் ஆகியோரும் சோமதத்தனுடைய வீரம் மிக்க மகனும் மேகங்களின் திரள்கள் மின்னல் கீற்றுகளை வெளிப்படுத்துவதைப் போல தங்கள் அற்புதமான விற்களை அசைத்து தங்கள் அம்பரா தூணிகளில் இருந்து சமீபத்தில் சட்டை உதிர்த்த பாம்புகளைப் போன்று நீண்டிருந்த கணைகளை எடுத்தனர். தங்களை நோக்கி விரைந்து வந்த அந்த வலிமை மிக்க வில்லாளி பீமனை சூழ்ந்து கொண்ட அவர்கள் சூரியனை மறைக்கும் மேகங்களைப் போல தங்கள் கணைகளால் அந்த பீமனை மறைத்தார்கள். திரௌபதியின் ஐந்து மகன்கள் வலிமை மிக்க தேர் வீரனான சுபத்திரன், நகுலன், சகாதேவன் மற்றும் பிரிஷத குலத்தின் திருஷ்டத்யும்னன் ஆகியோர் அந்த தாதராஷ்டிரரை நோக்கி விரைந்து சொர்க்கத்தின் மூர்க்கமான கணைகளால் பிளக்கப்படும் மலை சிகரங்களைப் போல கூர்மையான தங்கள் கணைகளால் அவர்களை கிழித்தார்கள். வில் நாண்களின் பயங்கர நாணொலி மற்றும் வீரர்களின் கையுறைகள் ஒன்றோடொன்று மோதும் ஒலியாலும் வகைப்படுத்தப்பட்ட அந்த முதல் மோதலில் உமது தரப்பிலோ எதிரி தரப்பிலோ எந்த போராளியும் புறமுதுகிடவில்லை. ஓ பாரத குலத்தின் காளையே, திருதராஷ்டிரரே, எண்ணிலடங்கா கணைகளால் குறியை அடித்து எப்போதும் வெல்பவர்களாக இருந்தவர்களில் ஓ மன்னா திருதராஷ்டிரரே, குறிப்பாக துரோணருடைய சீடர்களின் கைவேகத்தை நான் கண்டேன். வில் நாண்களின் நாணொலி ஒரு கணமும் நிற்கவில்லை. அடிக்கப்பட்ட சுடர்மிகும் அம்புகள் வானத்தின் விண்கற்களைப் போல வெளிப்பட்டன. பிற மன்னர்கள் அனைவரும் சொந்தங்களுக்கிடையில் நடந்ததும் பயங்கரம் நிறைந்ததும் கவனத்தை கவர்வதுமான அந்த போரை பார்வையாளர்களாக கண்டு நின்றனர். பிறகு வலிமை மிக்க அந்த தேர் வீரர்கள் சினம் தூண்டப்பட்ட நிலையில் ஒருவரிடம் மற்றொருவர் அடைந்த காயங்களை நினைவு கூர்ந்து ஒருவரை ஒருவர் சவாலுக்கழைத்து அந்த களத்தில் போரிட்டனர். யானைகள், குதிரைகள், தேர்கள் நிறைந்தவையான குருக்கள் மற்றும் பாண்டவர்களின் இரு படைகளும் திரையில் வண்ணம் தீட்டப்பட்ட ஓவியங்களைப் போல அந்த போர்க்களத்தில் மிக அழகாக தோற்றமளித்தன.
அதன் பிறகு பிற மன்னர்கள் அனைவரும் தங்கள் விற்களை எடுத்தனர். போராளிகளால் எழுப்பப்பட்ட புழுதியினால் சூரியன் மறைந்தான். தங்கள் துருப்புகளின் தலைமையில் இருந்தவர்கள் உமது மகன் துரியோதனனின் கட்டளையின் பேரால் ஒருவரின் மேல் மற்றொருவர் பாய்ந்தனர். மோதலுக்கு விரைந்த அந்த மன்னர்களின் யானைகள் மற்றும் குதிரைகளால் எழுப்பப்பட்ட பேரொலிகள் போராளிகளின் சிம்ம முழக்கங்களுடனும் சங்கு முழக்கம் மற்றும் பேரிகைகளின் ஒலி ஆகியவற்றில் எழுந்த ஆரவாரத்துடனும் கலந்தது. கணைகளை முதலைகளாகவும் விற்களை பாம்புகளாகவும் வாள்களை ஆமைகளாகவும் போர் வீரர்களின் சாடல்களை புயலாகவும் கொண்ட அந்த பெருங்கடல், அந்த பெரும் படைகளின் பேரொலி உண்மையான கடல் கலங்கிய நிலையில் ஏற்படுத்தும் அமளியையே ஒத்திருந்தது. யுதிஷ்டிரனால் கட்டளையிடப்பட்ட ஆயிரக்கணக்கான மன்னர்கள் தங்கள் தங்கள் துருப்புகளுடன் உமது மகனின் படையினர் மீது பாய்ந்தனர். அந்த இரு படைகளின் போராளிகளுக்கிடையில் நடைபெற்ற அந்த மோதல் மிக கடுமையானதாக இருந்தது. போரிடும் போதோ, உடைந்த அணிவகுப்பில், அதாவது உடைந்த வியூகத்தில் இருந்து திரும்பும் போதோ, மீண்டும் போரிடச் செல்லும் போதோ நமது தரப்பு மற்றும் எதிரி தரப்பு போராளிகளுக்கிடையில் எந்த வேற்றுமையையும் காண முடியவில்லை. அச்சந்தரும் அந்த பயங்கர போரில் கணக்கிட முடியாத அந்த கூட்டத்தை விஞ்சி உமது தந்தை Bhishma ஒளிர்ந்து கொண்டிருந்தார் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி நாற்பத்தி நான்கு, முதலில் தாக்கியது யார்? இப்பதிவு நிறைவுற்றது.